சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பர் கலர் சட்டியில் ஒரு அற்புதமான சினை மாட்டுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது, என்ன விலையில் இருக்குது, என்ன கறவை சொல்கிறாங்க, என்ன பல்லில் இருக்குது, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. ஜெர்சி மற்றும் ஹெச்எஃப் இரண்டும் கலந்த கலப்பின மாடுங்க. மாடு நல்ல உயர நீள நெட்டில் அருமையான உடல் அமைப்பில் இருக்கக்கூடிய மாடுங்க. இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடுங்க. ஒரு அற்புதமான கலர் பேட்ச் கொண்ட மாடுங்க. மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. ஒரு 3 நாளுக்குள்ளார மாடு கண்ணு ஈனிடும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. ஒரு நிறை மாத சினை மாடுங்க. இப்போ போன மாடு விற்பனைக்காக இருக்குங்க. ஒரு நாளைக்கு 13 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாருங்க. தலைச்சனுக்கே இது வந்து 13 லிட்டர் கறந்த மாடு. ஸோ அந்த கறவையே சொல்லி நம்ம மாட்டை கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட இருந்தால் விற்பனைக்காக வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குங்க. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு கேட்குறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. நல்ல ஒரு அற்புதமான மொட்டை டைப் மாடுங்க. 100% எல்லா ஏரியா கிளைமேட்டும் தாங்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. காரணம் என்னென்னா ஹெச்எஃப்பும் இருக்குது, ஜெர்சியும் இருக்குது. ஒரு கூடுதலான ஃபேட்டஸ்னப்பும் நம்ம இந்த மாட்டுக்கிட்ட எடுத்துக்கலாம். அடுத்து அதிகபட்ச கறவை திறனும் எடுத்துக்கலாங்க. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்புக்கு இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ரூபாய் 59,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நண்பர் சதீஷ் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தாங்க வீடியோவில் கொடுத்துருக்கேன். நேரடியாக அவரை தொடர்பு கொண்டு பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். இல்லை நான் கரூர் பக்கத்துலேயே இருக்கேன்பா, நான் ஏன்பா போய் வீடியோ காலில் வாங்கணுன்னா நீங்கள் நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயிலை செக் பண்ணியே இந்த மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.